விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐப்பசி மாத பலன் என்ன நன்மைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். குரு பகவான் 9ஆம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால் வாழ்க்கை தலைகீழாக மாறக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. வாழ்க்கையே தலைகீழாக மாறி இந்த வச்சுக்கோ, என்ன வேணும் எனக்கு, காசு வேணும் எனக்கு, இதை வச்சுக்கோ. என்னங்க இந்த பாட்டை எப்படி மாற்றிட்டீங்க? நீங்கள் யாரை வேணால் கேட்டு பாருங்க, என்ன வேணும் உனக்கு, எது வேணாப்பா காசு கொடுப்பான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா 9ஆம் இடத்துல குரு பகவான் விருச்சிகராசிக்காரர்கள் பணத்தை பார்த்தே ரொம்ப நாளாச்சு. ஸோ குரு பகவான் வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அது என்ன, பத்திரிக்கை கடை வச்சுருக்கேன் சார், நிறையா பத்திரிக்கை புக் ஆகும், அதுக்கேற்ற மாதிரி பார்த்து உச்சம் பெற்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக இத்தனை பேரை பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா சுக்கிரனும் சூரியனும் செவ்வாயும் அதிபலன்களை பெறுகிறார்கள். குருமங்கள யோகம் ஏற்படுகிறது, குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. ரத்தம் சம்பந்தப்பட்ட ஹீமோகுளோபின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் சரியாயிடும். அடுத்ததாக சூரியனை தொடர்ந்து சுக்கிரன் 7 குடைவன், மின்னலே ஏ மின்னலே அந்த மாதிரி லவ்ஸ் ஒரே இல்லை காதல் தான். அவர் உங்களுக்கு 8 குடைவர், 8 குடைவர் 12ஆம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். 4ஆம் இடத்து Rahu X X X X X X எல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க. இப்போ நமக்குன்னே நடக்கும். நம்ம ஒய்ஃப்ட்டு அப்போ தான் ஃபோனை கொடுத்துருப்போம், நான் ஏதோ மெசேஜ் பண்ணியிருக்கான் பாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். கரெக்டாக அப்போ தான் இந்த மெசேஜ் புது மெசேஜ் வரும், பங்கு நீ மாட்டிக்கிட்ட பங்கு அப்படிங்கிற மாதிரி. விருச்சிகராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருங்க. சில பேர் சும்மா விளையாட்டுக்காக பண்ணுறதா இருந்தால் கூட ரொம்ப ஜாக்கிரதை. You are under surveillance. Rahu உங்களை பார்த்துட்டே இருக்கார். அவருக்கு சும்மா இருக்கிறவனுக்கு வெறும் வாய்க்கு அவல் கொடுத்த மாதிரி நீங்களாக போய் மாட்டிக்காதீங்க. பிரச்சனை வரணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா சரியா, அது எப்படி வேணால் வரும். அது ராகு தர்றதெல்லாம் அசிங்கமான பிரச்சனையாக தான் கொடுப்பார். இதெல்லாம் ஒரு கேஸுன்னு இதுக்கு நமக்கு என்கொயரி வேறு. நமக்கு அப்பா வீட்டில் இருக்க பெரியவங்களாம் கூப்பிட்டு என்ன என்ன அந்த பஞ்சாயத்து தலைவர்லாம் சொல்லுவாங்கல்ல, பால்டாடா குடிக்கிற பால்டா இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க நமக்கு பஞ்சாயத்து வேறு பண்ணுவாங்க. மெசேஜ் அனுப்புகிற மெசேஜ் பிளடி ராஸ்கல். உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்திலே 2 கிரகம் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, குரு பகவான் உச்சம் எல்லாமாக சேர்ந்து இந்த ஐப்பசி மாதத்தை பிரம்மாண்டப்படுத்த வந்திருக்கிறது. இந்த மாதத்துல மட்டும் எல்லாருக்கும் இல்வாழ்க்கை பிரமாதமா இருக்க போகுது. வெளிநாடு போக போறீங்க, அதே மாதிரி பணம் அப்படியே விளையாட போகுது. ஜோபிலாம் பணம், விரலெல்லாம் பணம், பேக்கெட்டெல்லாம் பணம். ஸோ யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யாருக்கு யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வாழ்க்கையில அடுத்த படிநிலை அடைய போறீங்க அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐப்பசி மாத பலன் என்ன நன்மைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஐப்பசி மாதத்திலே விருச்சிகராசிக்காரர்கள் அடையக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னா, 9ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்தில் குருன்னு பேர். குரு பகவான் 9ஆம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், வாழ்க்கை தலைகீழாக மாறக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. வாழ்க்கையே தலைகீழாக மாறிடும். என்ன வேலை நீங்கள் செஞ்சாலும் சரி, அது அப்படியே தலைகீழாக மாறிடும். எப்படி தலைகீழாக மாறும்? நல்லா போயிட்டு இருக்கிற பொழப்பு கெட்டு போயிடும்னு நான் சொல்லைங்க. நல்லா போகாத ஒரு விஷயம் நல்லா ஓடுன்னு சொல்கிறேன். கடை ஓடவே மாட்டேங்குது சார், திறந்து வச்ச நாள்லேருந்து அப்படியே கம்முன்னு கிடக்கு சார், கடைக்கு ஆளே வரமாட்டேங்கிறான் சார். கவலையப்படாதீங்க, குரு பகவான் 9க்கு வந்துட்டார், கூட்டம் பிச்சுக்கிட்டு வரும். ஸோ 9ஆம் இடத்து குரு பகவான் என்னென்ன நன்மைகள்லாம் தருவார்னு ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது அவ்வளோ. அதனால தான் சொல்கிறது, ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்தில் குருன்னு. குருவை நம்பி ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். அந்த அளவுக்கு குரு பகவான் நிறைய நன்மைகளை தருகிறார். ஸோ இல்வாழ்க்கை கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், குழந்தை இல்லாதவங்க, நீங்கள் என்ன வேணும் உங்கள் வயசுக்கேற்ற ரெக்குயர்மெண்ட். எல்லோருக்கும் ஒரே விதமான தேவைகள் இருப்பதில்லை. சில பேர் இப்போ தான் லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருப்பான், அப்போ அவனுக்கு காதல் ஓகே ஆனால் போதும். சில பேர் கல்யாணம் பொண்ணு கிடைக்காது. கல்யாணம் ஆனவனை கேளுங்க, குழந்தை இல்லாமல் இருக்கும். குழந்தை பிறந்தவங்களுக்கு கேளுங்க, ஸ்கூல் கட்டுறதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லைன்னு உட்காந்துருப்பான். Anyway, the human have always problems. அவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பவர், உச்சம் பெற்ற குரு பகவான் அவங்க லெவலுக்குரிய ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணுறார். இந்த வச்சுக்கோ, என்ன வேணும் எனக்கு, காசு வேணும் எனக்கு, இதை வச்சுக்கோ. என்னங்க இந்த பாட்டை எப்படி மாற்றிட்டீங்க? நீங்கள் யாரை வேணால் கேட்டு பாருங்க, என்ன வேணும் உனக்கு, எது வேணாப்பா காசு கொடுப்பான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா 9ஆம் இடத்துல குரு பகவான் விருச்சிகராசிக்காரர்கள் பணத்தை பார்த்தே ரொம்ப நாளாச்சு சார். பெருமைக்கு தான் சார் நான் ஆரம்பித்தேன், இது எதுக்கு ஆரம்பித்தேனே தெரில சார், சும்மாவே ரஃப்பாக ஓட்டிகிட்டு இருக்கோம் சார், ஒரு லெகசிக்காக ஒரு பெருமைக்காக ஓட்டிகிட்டு இருக்கோம் சார் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ குரு பகவான் வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அது என்ன, பத்திரிக்கை கடை வச்சுருக்கேன் சார், நிறையா பத்திரிக்கை புக் ஆகும், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோ. இப்போ 9ஆம் இடத்து குரு பகவான் முதல்ல பார்க்குறதே உங்களை தான், விருச்சிகத்தை பார்க்குறார். இந்த விருச்சிகத்தில் யார் யார் உட்காந்துருக்கா தெரியுமா? செவ்வாய் அமர்ந்திருக்கிறார், சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார், சூரியன் அமர்ந்திருக்கிறார், ஒரு ஊரே உட்காந்துருக்கு உடம்புல. அப்போ இத்தனை பேர் உடம்புல இருக்கும் பொழுது அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது, உச்சம் பெற்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக இத்தனை பேரை பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, சுக்கிரனும் சூரியனும் செவ்வாயும் அதிபலன்களை பெறுகிறார்கள். குருமங்கள யோகம் ஏற்படுகிறது, குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. இந்த மாதிரி எல்லா விதமான யோகங்களும் குரு பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி தருகிறார். 12ஆம் இடத்தில் அங்கிருந்து உங்களுக்கு 9ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக ராசியை பார்த்து விடுகிறார். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகிரகம் செய்து விடுகிறார். இதெல்லாம் நடக்குது. அடுத்ததாக இந்த குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால என்ன ஆகுது, ராசியாதிபதி செவ்வாய் ஆட்சி பெறுவதால் ரத்தம் சம்பந்தப்பட்ட ஹீமோகுளோபின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாயிடும்.
அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன, உடம்புல இருக்கக்கூடிய சூரியன் 10 குடையவன், 10 கூடிய தொழில்காரகன், அவனை குரு பார்க்கும்போது தொழில் டெவலப் ஆகுது. அடுத்ததாக சூரியனை தொடர்ந்து சுக்கிரன் 7 குடையவன், மின்னலே ஏ மின்னலே அந்த மாதிரி லவ் ஒரே இல்லை காதல் தான். அப்போ 7ஆம் இடத்துக்குரிய சுக்கிர பகவான் போகிறோம். இப்போ வெளிநாடு போகிறீங்க, ஃபாரின் போகிறீங்க, கனடா போகிறீங்க, அமெரிக்கா போகிறீங்க, ஒன்டேரியோ போகிறீங்க, எங்கே போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அங்கெல்லாம் போகிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அப்போ இந்த குரு பகவானுடைய குரு மட்டும்தான் வாழ்க்கையா சார்? அப்போ மற்றவங்களாம் இல்லையா? மற்றவங்க மிஸ்டர் புதன் இருக்கார், அவர் உங்களுக்கு 8 குடையவர். 8 குடையவர் 12ஆம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். விபரீத ராஜ யோகம் பெறுகிறார் இந்த குரு, இந்த புத பகவான். அப்போ என்ன ஆகுது? வாழ்க்கையை தலைகீழாக மாறப்போகிறது. எதெல்லாம் அசட்ஸோ அது தேடி வந்து மடியில் விடும். அசட்ஸ் அசட்ஸாக வந்து விழுந்துட்டே இருக்கும், அதெல்லாம் நடக்கும். அடுத்தாக 8 கூடியவனா வறுமை, இந்த வறுமை ஒழியக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இந்த மாதிரி இது அற்புதமான பலன்கள்லாம் தெரியும். ஆனால் விருச்சிகராசிக்காரர்களுக்கு இப்போவும் சொல்கிறேன், ஒரே ஒரு ஆபத்து. 4ஆம் இடத்து ராகுவை இதுவரை குரு பார்த்து கொண்டிருந்தார், வண்டி ஓடிச்சு. இப்போ 4ஆம் இடத்து ராகுவை குரு பார்க்கறதை நிறுத்திட்டார். உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்க குழந்தை கிடைக்க போகுது, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் 4ஆம் இடத்து ராகுவை குரு பார்க்காததுனால வர்ற போகிற கேஸெல்லாம் உங்கள் மேலே தான் வரும். சார், உலகத்தில் சில கேஸ்லலாம் மாட்டவே கூடாது. என்ன இந்த திருட்டு கேஸு, அதே மாதிரி இந்த கேஸு, இது ரெண்டுத்துலேயும் மாட்டக்கூடாது. 4ஆம் இடத்து Rahu X X X X X X எல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க. இப்போது நமக்குன்னே நடக்கும். நம்ம ஒய்ஃப்ட்ட அப்போ தான் ஃபோனை கொடுத்துருப்போம். நான் ஏதோ மெசேஜ் பண்ணியிருக்கான் பாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். கரெக்டாக அப்போ தான் இந்த மெசேஜ், புது மெசேஜ் வரும். டார்லிங் வேற யாரையோ, டார்லிங்கா, யார் டார்லிங்? அவங்க ஏதோ எதேச்சியாக சொன்னாங்க, அவங்க 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஃப்ரெண்டு சும்மா ஒரு விளையாட்டுக்காக என்ன டார்லிங் என்ன பண்ணுறேன்னு அனுப்பிச்சிட்டாங்க. இன்னும் நம்ம அம்மா எடுத்துக்கிட்ட டார்லிங்கிற பொருள் வேற. யாரு யாருக்குடா டார்லிங்? உடனே ஃபோன் பண்ணி அந்த லேடியை பிடிச்சி திட்டு திட்டு திட்டி, அது பதிலுக்கு திட்டி ஒரு பெரிய பிரளயமே வந்துடும். இப்போ என்ன நடந்துச்சுன்னு இவன் டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டா. பங்கு நீ மாட்டிக்கிட்ட பங்கு அப்படிங்கிற மாதிரி விருச்சிகராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருங்க. சில பேர் சும்மா விளையாட்டுக்காக பண்ணுறதா இருந்தால் கூட ரொம்ப ஜாக்கிரதை. You are under surveillance. Rahu உங்களை பார்த்துட்டே இருக்கார். அவருக்கு சும்மா இருக்கிறவனுக்கு வெறும் வாய்க்கு அவல் கொடுத்த மாதிரி நீங்களாக போய் மாட்டிக்காதீங்க. அப்போ நாங்கள் வந்து ரகசியமாக பண்ணலாமா சார்? நான் அப்படின்னு சொல்ல, நான் என்ன சொல்ல, எது செஞ்சாலும் தெரிஞ்சு செய்யுங்க. எதை சொன்னாலும் என்ன சொல்கிறது, 10 பேர்கிட்ட சொல்லாமல் இருங்க ரகசியத்தை. எனக்கு வந்து 3வது வீட்டை அவங்க வந்து என் கூட பழக்கம், இதெல்லாம் சொல்லாதீங்க. அதுக்கு வேறு ஏதாவது பொருள் வச்சு அது ஒரு விளம்பரமாக அடித்து ஒட்டிடுவாங்க. என்னது நம்ம சூர்யாவுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமாமே, என்னது அப்படியா சொல்கிறீங்க? ஆமாம், நேற்று வண்டியில் போகும்போதே பார்த்தேன். அப்பா அது சூர்யா இல்லைப்பா, சூர்யா தம்பிப்பா.
பிரச்சனை வரணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா சரியா, அது எப்படி வேணா வரும். அது ராகு தர்றதெல்லாம் அசிங்கமான பிரச்சனையாக தான் கொடுப்பாரு. இதெல்லாம் ஒரு கேஸுன்னு இதுக்கு நமக்கு என்கொயரி வேற. நமக்கு அப்பா வீட்டில் இருக்க பெரியவங்களாம் கூப்பிட்டு என்ன என்ன இந்த பஞ்சாயத்து தலைவர்லாம் சொல்லுவாங்கல்ல, பால்டாடா குடிக்கிற பால்டா இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க நமக்கு பஞ்சாயத்து வேற பண்ணுவாங்க. மெசேஜ் அனுப்புகிற மெசேஜ் பிளடி ராஸ்கல், ஏன் நேரம்டா நீ எல்லாம் சொல்கிற பத்தியா அப்படிங்கிற மாதிரி விருச்சிகராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருங்க. நான் இப்படி சொல்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே வாழ்க்கை எடுத்துகிட்டு போயிருக்கேன். தேவையில்லாமல் எதையும் போய் சிக்கிக்காதீங்க, மாட்டிப்பீங்க. அங்கே விருச்சிகராசிக்காரர்கள் ஜாக்கிரதை. ஐப்பசி மாத பலன்களை பொறுத்தவரையிலுமே பொதுவாகவே இந்த மாதம் இரண்டு முக்கியமான சம்பவங்கள் நடக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இதுதான் பாயிண்ட் நம்பர் 1. ஒன்னே தாங்க, சூப்பருங்க. வேற என்னங்க வேணும்? குரு பகவான் உச்சம் பெறுறார், ரைட்டு. ரெண்டாவது விஷயம், உச்சம் பெற்ற குரு சனியை பார்க்கிறார். இது அடுத்த ரெண்டாவது விஷயம். சூப்பரு. யாரு? சனி வக்கரமா இருந்தார். இந்த ராசின்னு இல்லைங்க, பொதுவாகவே வக்கரமா இருக்கார். அவரை குரு பார்த்து சனியை காம்பன்சேட் பண்றார். என்ன என்ன நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சனியை வந்து குரு பகவான் கண்ட்ரோல் பண்றார். அடுத்து இந்த பக்கம் என்னடான்னா, காலப்புருஷ தத்துவத்திலே எட்டுக்குடையவனாக அறியப்படுகின்ற செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். அடடா பிரமாதம். அப்புறம் எட்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் கந்த இவரை வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். என்னங்க சொல்றீங்க? குரு உச்சம், சனி வக்ரம், சனியை வக்ரமான சனியை குரு பார்க்கிறார். இந்த பக்கம் செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, புது காரு, புது வீடு, சந்துரு பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த ஐப்பசி மாதம் பிரமாதமான மாதமாக இருக்க போகிறது. இந்த மாதத்துல முக்கியமான ஒரு விஷயம் பிற ஜோதிட குறிப்புகள்ல இல்லாததை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. குரு எப்ப கடகத்துக்கு வந்துட்டாரோ அது குருச்சந்திர யோகம் என்று அறியப்படுகிறது. குருச்சந்திர யோகம். குரு எப்போ செவ்வாயை பார்க்கிறாரோ அது குருமங்கள யோகமாக அறியப்படுகிறது. சரியா? குரு யாரை பார்க்கிறார்? சனியை பார்க்கறது வந்து வக்கர சனியை குரு பார்த்து காம்பன்சேட். ஆக இந்த மூன்று விஷயங்களுமே குரு தரும் அற்புத பலன்கள்லயே வந்துருது. அடுத்த பாயிண்டாக உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரமாதமான விஷயம் என்னவென்றால் சுக்கிரன் ஆட்சி. ஆட்சி பெற்ற சுக்கிரன் என்ன தருகிறார் என்றால் இல்வாழ்க்கையில் இன்பங்களையும் மகிழ்ச்சியும் தருகிறார். செவ்வாய் பகவான் என்ன தருகிறார் என்றால் கவர்மெண்ட் ஜாபு, லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தருகிறார். ஆக இந்த ஐப்பசி மாசம் ஃபுல்லா 2 கிரகம் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம், இந்த பக்கம் இது சனி வக்கரம் நிவர்த்தி, அப்படி இது எல்லாமே சேர்ந்து பொன்னான பலன்களை அள்ளி அள்ளி தரப்போகிறது. இதுல முக்கியமான விஷயமே அதுதான், பொன்னான பலன்களை அள்ளி அள்ளி தரப்போகிறது.
ஐப்பசி மாதம் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நவக்கிரகங்களுக்கு கோயிலுக்கு போங்க, தொடர்ந்து நவக்கிரக வழிபாடுகள் செய்யுங்க. அதுல முக்கியமா குரு வழிபாடு செய்யுங்க. குரு இந்த தடவை, ஏன்னா செவ்வாய் அவர் தான் பார்க்க போறார், அவர் தான் சனியும் பார்க்க போறார். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. இந்த பக்கம் சுக்கிர பகவான் ஆட்சிங்கிறதுனால தினமும் மாலையில லட்சுமியை வழிபடுங்க. வைபவ லட்சுமி பூஜைன்னு ஒரு பூஜை இருக்கு, அதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க செய்யுங்க. ஐப்பசி மாதத்திலே பொதுவாகவே பணம் வரப்போகிறது, பொதுவாகவே தொழில் வரப்போகிறதுங்கிறது டிஃபால்ட், எல்லாருக்குமே வரப்போகிறது. ஆக இந்த ஐப்பசி மாதம் பொன்னான பலன்களை தரப்போகிறது. இந்த ஐப்பசி மாதத்தினுடைய தொடர்ச்சியாக சனி வக்ர நிவர்த்தி அடுத்த மாசம் வரும். அதை தொடர்ந்து பார்ப்போம். இப்ப கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.